கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு விசையாக உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த பதினோராவது மாதத்திலே ஆண்டவர் நம்மை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். இந்த பதினோராவது மாதத்திற்கான வாக்குத்தத்த வார்த்தைக்குள்ளாக நாம் கடந்து செல்வதற்கு முன்பாக ஒரு நிமிடம் நாம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி ஜெபம் செய்வோம். வாரும் தூய ஆவியே, இந்த மாதத்தின் முதல் நாள் இந்த காலை வேளையிலே ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் காத்திருக்கின்றோம். அதிகாலையிலே ஆண்டவரே உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. உம்மை அதிகாலை வேளையில் தேடும்போது நாங்கள் கண்டடைய முடியும் என்று நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீர். இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய வார்த்தைகளையும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தையும் தேடி நாங்கள் வந்திருக்கின்றோம். இந்த பதினோராவது மாதத்திற்கான வாக்குத்தத்த வார்த்தையை நீர் எங்களிடத்தில் தரும்போது அவைகளை உறுதியாய் பற்றி கொள்வோம். அதை இந்த மாதத்திலே நாங்கள் ஜெயத்தோடு வெற்றி காணவும் எங்களுக்கு கிருபை தருமாறு ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். எங்கள் கற்பாறை மீட்பருமான கடவுளே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் எங்கள் யாவருடைய இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் ஏற்புடையதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு விசையாக உங்களை வாழ்த்துகின்றேன். கர்த்தர் நல்லவர், அவர் நல்லவராகவே இருக்கிறார். கடந்த பத்து மாதங்கள் ஆண்டவர் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த பதினோராவது மாதத்திலே நம்மை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். அதற்காக நம் ஆண்டவரை அதிக அதிகமாக ஸ்தோத்திரிப்போம். குறிப்பாக இந்த பத்து மாதங்கள் நாம் திரும்பி பார்க்கும்போது இந்த வருடத்தை இப்போதான் நம்ம தொடங்கினது போல இருக்கு. அதுக்குள்ள ஆஹ் பத்து மாதங்கள் முடிந்து பதினோராம் மாதத்திலே நம்ம வந்து நிற்கிறோம். இன்னும் ஒரு மாதத்துல ஒரு புதிய ஆண்டை நம்ம காண இருக்கின்றோம். நாட்கள் மிக விரைவாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனாலும் இந்த நாட்களை நாம் திரும்பி பார்க்கும்போது எத்தனையோ தேவைகள், எத்தனையோ நெருக்கங்கள், எத்தனையோ ஆஹ் போராட்டங்கள், கண்ணீர்கள், வேதனைகள், அவைகள் மத்தியிலும் வாக்கு பண்ணின தேவன் நம்மை மிக சிறப்பாக தம்முடைய வாக்குத்தத்தங்களாலே நம்மை வழி நடத்தி வந்திருக்கிறார். ஆண்டவருக்கு நம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்வோம். குறிப்பாக இந்த பதினோராவது மாதம் விசேஷித்த மாதமாக இருக்கிறது. நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் குறிப்பாக நம்முடைய திருச்சபை வாழ்க்கையிலும் மிக முக்கியமான ஒரு மாதமாக இதை நாம் பார்க்கின்றோம்.
குறிப்பாக இந்த மாதத்துக்கான தலைப்பாக நாம் என்ன வைத்திருக்கிறோம் என்றால் the month of goodness என்று, அதாவது இந்த மாதத்தை நன்மையின் மாதமாக நாம் அனுசரிக்கிறோம். காரணம் என்னவென்றால் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த வாக்குத்தத்தமும் நமக்கு அதுதான் கற்றுத்தருகிறது. நம்ம எல்லாரும் நம்முடைய திருமறையை சங்கீதம் புத்தகத்துக்கு நேராக நாம் திருப்பிக் கொள்வோம். சங்கீதம் எண்பத்தி ஐந்தாவது சங்கீதத்துக்கு நேராக நாம் திருப்பிக் கொள்வோம் என்றால் பன்னிரெண்டாம் வசனம் எப்படியாக சொல்லுகிறது, உங்களுக்காக நான் வாசிக்கின்றேன். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். ஆம், அருமையான தேவச்சனமே, இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தைக்காக காத்திருக்கிற நமக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஒரு மிக ஆஹ் அற்புதமான மிக அதிசயமான ஒரு வார்த்தை என்னவென்றால், நான் நன்மையானதை தருகிறேன் என்று. ஆமேன். குறிப்பாக இந்த காலை வேளை கர்த்தர் நம்ம இடத்துல சொல்லுகின்ற வார்த்தை, நான் உங்களுடைய வாழ்விலே நன்மையானதை தருகிறேன் என்று. அதுதான் வாக்குத்தத்தம் சொல்லுகிறது. கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். ஒருவேளை பத்து மாதங்கள் இந்த நன்மையை எதிர்பார்த்து நீங்கள் காத்திருந்து இந்த மாதம் நடக்கும் இந்த மாதம் நடக்கும்னு நீங்க ஒவ்வொரு மாதம் ஸ்கிப் ஆகும்போது, ஒவ்வொரு மாதமும் முடியும் போது, ஆண்டவரே நான் எதிர்பார்த்திருந்த நன்மை இந்த மாதத்துல எனக்கு கிடைக்கலன்னு நீங்க யோசித்திருப்பீங்க என்றால், மறுபடியும் ஆண்டவர் இந்த பதினோராவது மாதத்திலே நமக்கு வாக்குத்தத்தம் செய்கிறார். இந்த பதினோராவது மாதத்திலே உன் வாழ்வில், நம் வாழ்வில் கர்த்தர் நன்மையானதை செய்ய போகிறார். ஏனென்றால் அவர் நன்மையின் தேவனாக இருக்கிறார், நன்மைகளின் பிதாவாக இருக்கிறார். அவர் நன்மைகளை செய்வதுதான் அவருடைய விருப்பம் என்று நாம் இந்த காலை வேளையிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து கற்றுக்கொள்கின்றோம். அருமையான தேவஜனமே, நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு மிகப்பெரிய ஆங்கில எழுத்தாளர், இங்கிலீஷ் போயட் அப்படின்னு பார்க்கும்போது வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவர்கள். வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவர்கள் இந்த லெவன்த் அவர் அப்படின்ற ஒரு பதத்தை, ஒரு இடியமே அவர் அதிகமாக பயன்படுத்துவது உண்டு. அவருடைய நாவலாக இருந்தாலும் அவருடைய எழுத்துக்களாக இருந்தாலும் இந்த லெவன்த் அவர் அப்படின்ற வார்த்தையை அவர் ரொம்ப அதிகமாக பயன்படுத்துவார். அப்படின்றால் ஒரு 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 வேலையை செய்வதற்கு பத்து மணி நேரம் இருக்கிறது. ஆனால் அந்த வேலையை முடிக்கக்கூடிய அந்த நேரத்தில் பதினோராவது மணி நேரத்தில் அந்த வேலையை செய்து முடிப்பது அப்படின்றது அதோடைய பொருள். ஆஹ் ஒருவேளை நம்ம வந்து பத்து நாள் படிக்காம அந்த பதினோராவது நாள் தேர்வுக்கு முன்பாக உட்கார்ந்து படிக்கிறது, அந்த மாதிரி தான் இந்த லெவன்த் அவர் அப்படின்ற ஒரு டேர்ம். இந்த வார்த்தை இவர் எங்கிருந்து எடுத்திருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, இவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துலதான் எடுத்திருக்கிறார். ஏனென்றால் ஆண்டவருடைய உவமைகள்ல நிறைய உண்டு. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு உவமை, அவர் வந்து வேலைக்கு ஆட்களை கூட்டிட்டு வரும்போது அப்ப சொல்லுவாரு, கடைசியா பதினோராவது மணி வேலையில கூட ஆண்டவர் போய் வேலைக்கு ஆட்களை கூட்டிட்டு வந்தார் அப்படின்னா, அந்த லாஸ்ட் மினிட்ல கூட ஆண்டவர் வந்து ஒருத்தரை அங்க வேலைக்கு கொண்டு வருகிறது தான் அந்த பேரபிளுடைய அர்த்தமா இருக்குது. இதை தான் வந்து இவர் லெவன்த் அவர் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று. இதை குறித்து யோசிக்கும் போது நான் வேதத்துல நிறைய இடங்கள்ல பார்க்கும்போது ஆண்டவர் அந்த பதினோராவது மணி வேலையில தான் மிகப்பெரிய அற்புதத்தை செய்திருப்பார். ஒருவேளை இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து அவங்க கானானுக்கு புறப்பட்டு போக போறாங்க. மோசே தலைவரும் அவரோடு இருக்கின்ற மக்களும் பயணப்பட்டாங்க. பாஸ்கா பண்டிகையை கொண்டாடிட்டு அவங்க உணவை முடித்து விரைவாய் அவங்க கடந்து போவதற்காக ரெடியா இருக்கிறாங்க. ஒருவேளை அந்த பாஸ்கா பண்டிகை கொண்டாடும் போது கூட ஆண்டவர் எப்படியா சொல்லுவாரு, நீங்க வந்து உங்களுடைய பாத ரட்சிகை போட்டுட்டு நீங்க ரெடியா இருங்க, ஏன்னா நீங்க விரைவாய் கடந்து போகணும் அப்படின்னு சொல்லுவாரு. நீங்க ப்ரிப்பேர்டா இருங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்வதுதான் அந்த பாஸ்கா பண்டிகையுடைய நோக்கமா இருக்கிறது. ரைட், மக்களை ப்ரிப்பேர்டாக இருக்க சொல்ற ஆண்டவர் இப்ப இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு போக போறாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தடை என்னது? அந்த செங்கடல். சோ இவங்க வரப்போறாங்கன்னு தெரிஞ்சிருந்த ஆண்டவர் முன்பாகவே அந்த கடலை பிளந்து வைத்திருக்கலாம். ஆனால் அங்க அப்படி நடக்கல. இஸ்ரேல் மக்கள் அவங்க பயணப்பட்டு முன்னேறி சென்றுட்டாங்க. போய் பார்க்கும்போது பின்னாடி பார்வோனுடைய சேனையை துரத்தி வருகிறதையும் அவங்க உணர்கிறார்கள். முன்னாடி போகும்போது ஒரு தடை இருக்கிறது. அந்த தடை என்னவென்றால் செங்கடல். ஆண்டவர் அந்த செங்கடலை முன்னாடியே திறந்து வைத்திருக்கலாம், அதுக்கான நேரம் அவருக்கு இருந்தது. ஆனால் அவங்களுடைய விசுவாசத்தை பார்க்கணும், அவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது தனக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய தடை இருக்கிறது, இவ்வளவு பெரிய கடல் இருக்கு, இதை தாண்டி போக முடியாது. அதே போல பின்னாடியும் போக முடியாது, பின்னாடியும் சேனை இருக்கிறது. இந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலை, அந்த கடைசி மணி துளியில ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஏன் என்ன பார்த்து புலம்பிட்டு இருக்கீங்க, நீங்க முன்னேறி செல்லுங்களும் போது மோசே முன்னேறி செல்றாரு. அந்த செங்கடல் இரண்டாய் பிளந்து நிற்கிறதாக நாம் பார்க்கின்றோம். எவ்வளவோ அற்புதத்தை செய்யறதுக்கு பல நேரங்கள் இருந்தும் அந்த கடைசி நிமிஷத்துல, அந்த பதினோராவது மணி நேரத்திலே ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறதாக நாம் பார்க்கின்றோம். இது ஒரு நிகழ்வு மட்டுமல்ல, வேதத்திலே நிறைய நிகழ்வுகள் அந்த லெவன்த் ஹவர்ல ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். அதாவது இந்த வேலை செய்வதற்கு வாய்ப்பே இல்லைன்னு நம்ம வந்து மனம் உடைஞ்சி போய் நிக்கிற சூழ்நிலையில நாம் எதிர்பார்க்காத ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். ஒருவேளை யோர்தான் நிகழ்வாக இருந்தாலும் சரி, இல்லை எரிகோவாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய பயணத்துல எத்தனையோ தேவைகள் வரும்போது அந்த பதினோராவது மணி நேரத்துல ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை செய்ய வல்லவராக இருந்திருக்கிறார். இன்னைக்கும் பத்து மாசம் நடக்கல, இன்னும் ரெண்டு மாசம் இந்த வருஷமே முடிய போகுது. இதுக்கப்புறம் அந்த அற்புதமும் அந்த நன்மையும் வாழ்க்கையில நடக்கவே நடக்காதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த பதினோராவது மணி நேரத்திலே ஆண்டவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். அதுதான் இந்த லெவன்த் ஹவர் மிராக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லெவன்த் மந்த், இந்த பதினோராவது மாதத்திலே கர்த்தர் அந்த அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். அதுவும் அந்த அற்புதம் எப்படிப்பட்டது என்றால், இன்னைக்கு ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படிதான் கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். அருமையான தேவஜனமே, ஆண்டவர் நம்முடைய தகப்பனாக இருக்கிறார், நம்மை பெற்றவராக இருக்கிறார், நம்மை ஆஹ் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில தீமைகளை தருவது அவருடைய நோக்கமே இல்லை. தீமை கர்த்தருடைய சித்தமே கிடையாது. நம் வேதத்திலே பார்க்கும்போது படைப்புல ரொம்ப அழகா நமக்கு கற்றுத்தருகிறது. கர்த்தர் எல்லாவற்றையும் படைத்தார், அவை எல்லாம் நன்று நன்றாக இருக்கிறது, நன்மையானது என்று அவர் கண்டார். அது போலதான் கர்த்தருடைய படைப்புல எதுவுமே தீமைன்றதே கிடையாது. தீமை மனிதன் கொண்டு வந்ததுதான். அப்போ கடவுள் தம் பிள்ளைகளுக்கு தீமையை கொடுக்கிறவர் அல்ல, நன்மையை கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த காலை வேளையில ஆண்டவரே, நான் எந்த பக்கம் திரும்பினாலும் எனக்கு தீமை தான் இருக்குன்னா கவலைப்படாதீங்க. அந்த தீமையை கடவுள் நன்மையாக மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை நம்ம சூழ்ந்து இருக்கிறவங்க, நம்ம நம்பி இருக்கிறவங்க, நம்ம வேலை செய்யற இடத்துல இருக்கிறவங்க, இல்ல நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க நமக்கு தீமை செய்தாலும் கர்த்தர் இந்த பதினோராவது மாதத்தை தீமையை நன்மையாக மாற்றப் போகிறார். எத்தனை பேர் நமக்கு விரோதமாக எவ்வளவோ தீமைகள் செய்தாலும் நம்முடைய தேவன் அவைகளை நன்மையாக மாற்றி ஒரு புதிய தொடக்கத்தை இந்த மாதத்திலே தர வல்லவராக இருக்கிறார். அருமையான தேவச்சனமே, ஆஹ் நான் ஆரம்பத்துல சொன்னது போல இந்த மாதம் நன்மையின் மாதமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, நம்முடைய திருச்சபையில ஒரு ராபர்ட் ஐயா ஜெபிக்கும் போது சொன்னாரு, இது அறுவடையின் மாதமாக இருக்கிறது. ஆமா, நம்ம இந்த மாதம் ஃபுல்லாவே நமக்கு ஒரு மிகப்பெரிய செலப்ரேஷன்ஸை நாம் தொடங்க இருக்கின்றோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்களை செய்ய இருக்கிறார். குறிப்பாக நாம் அறுவடை பண்டிகையை நாம் இந்த மாதத்திலே கொண்டாட இருக்கின்றோம். அறுவடை பண்டிகை அப்படின்னால என்னன்னா, அது வந்து ஃபுல்னஸ் தான். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை நன்மையாக முழுமையாக தந்திருக்கிறார் என்பதற்கு கடவுளுக்கு நன்றி செலுத்த இருக்கின்றோம். அப்போ இந்த நன்றி செலுத்துகின்ற மாதத்தை கர்த்தர் நமக்கு நன்மையான மாதமாக மாற்றி கொடுக்க இருக்கின்றார். ஆஹ் இன்னைக்கு கூட இந்த வசனத்துக்கு ஆதாரமாக நான் ஒரு திருமறை பகுதியை எடுத்துக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அது ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் ஆஹ் பதினாறு வரை. நீங்க அப்புறமா நீங்க வீட்டுல இருக்கும்போது தொடர்ந்து வாசித்து பாருங்க. ரொம்ப அழகான ஒரு திருமறை பகுதி. இங்கே ஒரு ஆஹ் தீர்க்கதரிசியை குறித்து நாம் பார்க்கின்றோம். வேதத்திலே மிக சிறந்த ஒரு தீர்க்கதரிசி அவர். அவர் யார் என்றால் எலியா தான். எலியாவை குறித்து நாம் பார்க்கும்போது இந்த முதலாம் அதிகாரம் பதினேழாம் அதிகாரம் முதல் வசனம் இப்படியாக தொடங்குகிறது. கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியானாகிய எலியா ஆகாப்பை நோக்கி அப்படின்னு. இங்க சாதாரணமா ஆகாப்புன்னு சொல்லிட்டாங்க. ஆனா உண்மையிலே ஆகாப் யாருன்னா அந்த நாட்டின் ராஜா. ஒரு ராஜாவிடத்திலே நே தைரியமாக எந்த ஒரு கலக்கமின்றி இந்த ரா இந்த தீர்க்கதரிசி போய் சொல்றாரு, என்னுடைய வார்த்தையின்படிதான் நடக்கும், இந்த வருஷங்களில் பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றார். கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு ஒரு ராஜாவிடத்திலே தைரியமாக பேசக்கூடிய ஒரு தீர்க்கதரிசி எலியா தீர்க்கதரிசி. அங்க மக்கள் யாவே தெய்வத்தை மறந்து அவங்க உலகத்தின் தெய்வங்களை, இந்த பொய் தெய்வ தெய்வங்களை வழிபட ஆரம்பிக்கும் போது கர்த்தர் ஒரு வேறுபாட்டை காண்பதற்காக அங்கே ஒரு ஒரு வறட்சியை கொண்டு வரணும்னு யோசிக்கிறார். அதுக்காக ஒரு எச்சரிப்பின் செய்தியை அவர் கொடுக்கிறார். பல நேரங்கள நம்முடைய வாழ்க்கையில நன்மை ஏன் தடைப்படுகிறது அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கும் என்றால், நாம் கர்த்தரை விட்டு சில நேரங்களை நம்ம தூரமாக போகும்போது வாழ்க்கையில ஒரு வறட்சி ஆஹ் இல்ல ஒரு கடுமையான சூழ்நிலைகள் நமக்கு ஏற்படுகிறது. காரணம் அது ஆண்டவர் அல்ல, ஆண்டவரை விட்டு தூரம் போன நாம தான். அப்போ நாம் கர்த்தரிடத்தில் திரும்பி வருவதற்காக கர்த்தர் ஒரு வாய்ப்பை அளிக்கிறார். இங்கே இஸ்ராயல் மக்கள் மீண்டும் ஆண்டவரிடத்தில் வர வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் எலியாவை கொண்டு ஒரு எச்சரிப்பின் செய்தியை சொல்றாரு. அதே போல எலியா போய் சொல்லிட்டு வந்துடுறாரு. இப்ப பிரச்சனை என்னன்னா, அவர் தேசத்துல வாழ முடியாது. அதனால அவர் என்ன பண்றாரு, எலியா அங்கிருந்து அவர் வந்து தன்னை மறைத்துக் கொள்வதற்காக ஒரு ஆற்று ஆற்றோரமா போய் இருக்கிறாரு. நீங்க மூன்றாம் வசனத்துல போய் பார்ப்போம் பார்ப்போம் என்றால், நீ இவ்விடத்தை விட்டு கீழ் திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேரா இருக்கிற கேரித் ஆற்றனில் ஒளிந்து கொண்டிரு அப்படின்றார். இப்போ அந்த அரசரிடத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக கேரித் ஆற்றண்டையிலே போய் எலியா இருக்கிறார். இப்போ தேசம் முழுவதும் வறட்சி, எங்கேயுமே உணவு கிடையாது. காரணம் என்னவென்றால், இந்த மக்கள் யாவே தெய்வத்தை விட்டுட்டு பாகாலை நோக்கி போயிட்டாங்க. ஆனால் யாவே தெய்வத்தை உண்மையாய் ஆராதனை செய்து கொண்டிருக்கிற, யாவே தெய்வத்துக்கு உண்மையாய் ஆஹ் கீழ்ப்படிந்திருக்கிற எலியாவுக்கு அந்த வறட்சியே இல்லை. ஒருவேளை உலகம் உலகம் எப்படி போனாலும் கவலைப்படாதீங்க, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. வேதவசனம் சொல்லுகிறது சொல்லிக் கொடுக்கிறது, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. இங்கே யாவே தெய்வத்தை மறந்த அந்த ஒட்டுமொத்த தேசத்தும் வறட்சியில கொடுமையான பஞ்சத்தில் இருக்கிறது. ஆனால் கர்த்தரை நம்புகின்ற எலியாவுக்கோ ஏற்ற வேளையிலே உணவு வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ அவர் இருக்கிறது ஒரு வனாந்தரத்துல ஒரு ஆற்றோரமா இருக்கிறாரு. அங்க போய் தங்கி இருக்கும் போது அங்க நம்ம பார்க்கிறோம், அந்த ஐந்தாம் வசனத்துல இருந்து ஆறாம் வசனம்ல நம்ம பார்த்தோம்னா, ஆறாம் வசனத்துல இப்படியாக இருக்கிறது, காகங்கள் அவனுக்கு விடியற் காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது, தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தார். அப்போ கர்த்தரை தேடுகிறவருடைய வாழ்க்கையில அது ஒரு பாலைவனமாக இருந்தாலும் சரி, ஒரு வனாந்தரமாக இருந்தாலும் சரி, இல்ல ஊரை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்தாலும் சரி, காலையிலும் சரி மாலையிலும் சரி, அவங்களுக்கு எப்பவுமே கடவுள் அவருடைய உணவை கொடுத்து கொண்டே இருக்கிறார் என்பது நமக்கு இந்த பகுதி ஆஹ் கற்றுக் கொடுக்கிறது. அடுத்ததாக இந்த ஆற்றங்கரையிலிருந்து ஆண்டவர் எலியாவை சாரிபாத் என்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விதவை பெண் வீட்டுக்கு போக சொல்றார். அங்க போகும்போது அந்த ஊர்ல மிகப்பெரிய வறட்சி இருக்கிறது. இந்த பெண்மணியும் அவருடைய பிள்ளையும் கடைசி உணவை சாப்பிட்டுட்டு சாகணும்னு ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க. அப்ப எலியா போய் சொல்றாரு, அவங்க இடத்துல போய் சொல்றாரு, பதிமூன்றாம் வசனத்தை நம்ம வாசித்து பார்க்கிறோம். அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து, ஆனா முதலிலே அதில் எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி இடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம் அப்படின்றார். இப்போ இந்த அம்மா கடைசியில இருக்கிற அந்த மாவையும் அந்த எண்ணெயை வைத்து ஒரு அப்பத்தை சாப்பிட்டு செத்து போனோம்னு யோசித்திருக்கிறாங்க. இப்ப கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய மனுஷன் அந்த இடத்துல போகும்போது அவர் சொல்றாரு, நீ சாப்பிடுறதுக்கு முன்னாடி உன்கிட்ட என்ன இருக்குதோ அதை கடவுள்கிட்ட கொடு, கடவுளுடைய மகனுக்கு கொடு அப்படின்றார். தனக்கு கொடுக்க சொல்லி கேட்கிறார். அப்ப அந்த அம்மா என்ன பண்றாங்க, இல்ல நம்ம கிட்ட கொஞ்சம் தான் இருக்கு, நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம வாழணும்னு யோசிக்காம கர்த்தருடைய வார்த்தையின்படி தன்னிடத்தில் என்ன இருந்ததோ அதை எலியா இடத்துல கொடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வாசித்து பார்க்கணும் என்றால் ஆஹ் பதினைந்தாம் வசனத்துல, அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள், அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படி பானையிலே மாவு செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. அன்பான தேவச்சனமே, கர்த்தருடைய வார்த்தையை நம்பி நாம் பின்பற்றி விசுவாசித்து நடப்போம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற குறைவுகளை கர்த்தர் நிறைவாய் நன்மையாய் மாற்றுகிறவராக இருக்கிறார். எலியா என்கின்ற மிகப்பெரிய தீர்க்கதரிசியின் வார்த்தையை கேட்டு இந்த அம்மா நடந்ததுனால அவங்க வீட்டுல இருந்த அந்த குறைவை கர்த்தர் நிறைவாக மாற்றி போட்டிருக்கிறார். இந்த பதினோராவது மாதத்திலும் கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம் என்றால் கர்த்தர் நன்மையானதை நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அருமையான தேவச்சனமே, ஒருவேளை ஆண்டவரே என்னிடத்துல ரொம்ப பெருசா எதுவுமே இல்லை கொடுக்கறதுக்கு, நான் வந்து பணமோ ஆஸ்தியோ செல்வாக்கும் செல்வமும் கொண்டவன் இல்லை நீங்க யோசிப்பீங்கன்னா, கர்த்தர் அதை விட நம்ம இடத்துல நிறைய எதிர்பார்க்கிறார். அவருடைய நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறது அந்த உண்மையான அன்பு, அந்த அவருக்கான நேரம், அவருக்காக காத்திருப்பது, அவரிடத்துல ஜெபிப்பது, அவருடைய வார்த்தைகளை கேட்பது, இப்படிப்பட்ட கர்த்தருக்காக நாம் காத்திருக்கிற அந்த தருணங்களை ஆண்டவர் நம்ம இடத்துல அதிகமா எதிர்பார்க்கிறார். அருமையான தேவஜனமே, நம்ம ஆண்டவரே எனக்கு இவ்வளவுதான் நேரம் இருக்கு, எனக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் தான் ஒரு ரிலாக்ஸேஷனுக்கான டைம் இருக்கு, ஓய்வு நேரம் இருக்குன்னா அதுல ஒரு இருபது நிமிஷம் நம்ம ஆண்டவருக்காக கொடுத்து பாருங்க. என்னிடத்தில் இருப்பதை நான் கர்த்தரிடத்தில் கொடுக்கும்போது கர்த்தர் அதை அதிகமாக ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நான் கடந்த நாட்கள்ல ஒரு அருமையான ஒரு ஒரு சாட்சியை நான் படிக்க கேட்டேன். குறிப்பாக பிலடெல்பியா பகுதியில் இருக்கக்கூடிய டெம்பிள் சர்ச் பத்தி நான் படிக்க நேர்ந்தது. அங்க அந்த டெம்பிள் சர்ச் பத்தி பார்க்கும்போது அது ஐம்பத்தி ஏழு சென்ட் அப்படின்ற ஒரு கதை அங்க கேள்விப்பட்டேன். பிப்டி செவன் சென்ட். ஒருவேளை உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க கூட அது கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பார்க்கலாம். The story behind fifty seven cent அப்படின்னு இருக்கு. என்னன்னா, இந்த பிலடெல்பியா பகுதியிலே இந்த டெம்பிள் சர்ச் ரொம்ப பாப்புலரான ஒரு திருச்சபை. ஆனா ஆயிரத்தி எட்நூறுல ஒன் எயிட் டபுள் ஜீரோல பார்க்கும்போது அந்த திருச்சபை ரொம்ப சின்ன திருச்சபையாக இருந்திருக்கிறது. அங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு போதுமான சண்டே ஸ்கூலுக்கான இடம் இல்லை. ஆஹ் ஒருவேளை அந்த சண்டே ஸ்கூல்ல பிள்ளைங்க போகும்போது நிறைய பிள்ளைங்களுக்கு இடம் இல்லைனால வெளியில தான் நிக்கணும். அப்படி ஒரு குட்டி பெண்ணு அன்னைக்கு சண்டே சர்வீஸ் போயிருக்கிறா. சண்டே சர்ச்சுக்குள்ள சண்டே ஸ்கூலுக்குள்ள போலான்னு போகும்போது அங்க இடம் இல்லைன்னு சொல்லி அந்த குழந்தைய வெளியே நிறுத்திட்டாங்க. அப்ப அங்க இருந்த ஆயர் பிரீஸ்ட், அவருடைய பேர் பார்க்கும்போது ரசல் எச் கான்வெல் என்ன பண்றாருன்னா, அந்த குழந்தைய உள்ள தூக்கிட்டு போய் ஒரு சின்ன இடத்த அந்த குழந்தைக்கு வச்சு அந்த குழந்தைய உட்கார வச்சுட்டு சொல்றாரு, ஆஹ் நமக்கு ஒரு பெரிய திருச்சபை தேவைப்படுகிறது. கர்த்தர் ஒரு நாள் நம்முடைய திருச்சபை, நம்முடைய கிராமத்துக்கு ஒரு பெரிய திருச்சபை கொடுப்பாருன்னு அந்த குழந்தைகிட்ட சொன்னார். இதை பார்த்தோன்னா அந்த குழந்தைக்கு ரொம்ப உற்சாகமாயிடுச்சு. ஐயோ, நம்முடைய ஊர்ல நிறைய பிள்ளைங்க சண்டே ஸ்கூலுக்கு வர முடியல அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை டெய்லி அந்த ஊர்ல ஒரு பெரிய சர்ச் கட்டணும், சண்டே ஸ்கூல் கட்டணுன்றதுக்காக ஜெபம் பண்ணிட்டே இருந்தா. ஆனால் எதிர்பாராத வகையில ரெண்டு வருடத்துல அந்த குழந்தை நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிட்டா. இப்ப அந்த குழந்தையுடைய அடக்க ஆராதனை முடித்து அந்த ஆயர் மறுபடியும் அந்த குழந்தையுடைய வீட்டுக்கு போகும்போது அவங்க அம்மா ஒரு பையில இருந்து ஒரு ஒரு பணப்பை எடுத்து அவர் எடுத்து கொடுக்குறாங்க. அதுல எண்ணி பார்க்கும்போது ஐம்பத்தி ஏழு சென்ட் இருந்திருக்கு. அதோட ஒரு கடிதத்தை அந்த குழந்தை வைத்திருக்கிறார். எங்களுடைய கிராமத்திலே ஒரு திருச்சபை கட்டுவதற்காக என்னுடைய பங்களிப்பு என்று சொல்லி அந்த குழந்தை சேர்த்து வைத்திருக்கிறாள். அந்த குழந்தை இறந்து போயிட்டான். இப்ப இந்த செய்தியை கேட்ட உடனே அந்த ஆயருடைய மனசு உடைஞ்சு போயிடுச்சு. மறுநாள் அதை தன்னுடைய திருச்சபையிலே இந்த நிகழ்வை அறிவிக்கிறார். ஒருவர் அந்த திருச்சபை கட்டுவதற்காக நிலம் கொடுக்கிறார். இன்னும் சிலர் அந்த ஃபண்ட் ரைஸ் பண்ணி கொடுக்கிறாங்க. இந்த ஐம்பத்தி ஏழு சென்ட் வரலாற்றிலே பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தா இருபத்தி ஐந்து லட்சம் டாலராக அது மாறுகிறது. அந்த டெம்பிள் சர்ச்சு மிகப்பெரிய ஒரு திருச்சபையாக கட்டப்படுகிறது. அது பிற்காலத்திலே பார்க்கும்பொழுது அந்த ஐம்பத்தி ஏழு சென்ட் ஒரு மிகப்பெரிய தியாலஜிக்கல் யூனிவர்சிட்டியாகவும் ஒரு மிகப்பெரிய மிஷன் ஹாஸ்பிட்டலாகவும் இன்றைக்கும் மாறி பிலதெல்பியா பகுதியிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு சின்ன பெண்ணுடைய ஐம்பத்தி ஏழு சென்ட் இத்தனை அற்புதங்களை செய்யும் என்றால் இன்னைக்கு நீங்க நானும் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் எவ்வளவு பெரிய அற்புதத்தை செய்யும். கர்த்தர் நம்ம இடத்துல இருபத்தஞ்சாயிரம் டாலர் இருக்கான்னு கேட்கல, நம்ம கிட்ட கொடுக்கக்கூடிய அந்த இரு அந்த ஐம்பத்தி ஏழு சென்ட் இருந்தா போதும். அந்த ஒரு சின்ன பணம், ஒரு சின்ன விசுவாசம், ஒரு சின்ன நம்பிக்கை, ஒரு சின்ன பற்றுறுதியை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். உன்னிடத்துல என்ன இருக்கு அதை கொடு, ஆண்டவர் அதை பெருசா மாற்றி தருவார். இந்த அம்மா கிட்ட ஒரு ஒரு அப்பம் செய்யறதுக்கு தான் மாவும் எண்ணெயும் இருக்கு. அந்த அம்மா அதை எடுத்து ஆண்டவர் இடத்துல கொடுக்கிறார். ஆண்டவர் அதை போதுமானதாக மாற்றுகிறார். ஒரு நாம் புதிய ஏற்பாட்டுல பார்க்கும்பொழுது இயேசு ஆண்டவரும் அந்த ஐந்து அப்பத்தை ரெண்டு மீனை அது திரளான ஜனங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்தார். அப்போ இந்த பதினோராவது மாதத்திலே கர்த்தர் நன்மையை நம்முடைய வாழ்க்கையில செய்யணும்னா நாம் நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை ஆண்டவர் இடத்துல கொடுக்கணும். ஞான தேவச்சனமே, ஆண்டவரே என்னிடத்தில் இருப்பவைகளை நான் உம்மிடத்துல தரேன். ஆண்டவரே என்னிடத்தில் இருக்கிற அந்த விசுவாசத்தை, நம்பிக்கை இந்த பதினோராவது மாதத்தில் உம் கரத்துல தருகின்ற சுவாமி, கர்த்தர் நன்மையானதை தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்கும்போது எண்பத்தைந்து பனிரெண்டு சங்கீதம் சொல்கிறது போல கர்த்தர் நன்மையானதை இந்த மாதத்தில் நம்மிடத்தில் தர வல்லவராக இருக்கிறார். மறுபடியும் அந்த வசனத்தை வாசித்து நான் முடிக்க விரும்புகிறேன். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும்.
அன்பான தேவச்சனமே, இந்த தேசத்திலே கர்த்தர் நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக நம்மை அழைத்து வந்திருக்கிறார். அந்த நன்மைகளை தருகிற தேவனிடத்தில் நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். இந்த பதினோராவது மாதத்திலே கர்த்தர் ஒரு புதிய அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். பத்து மாதங்கள் தடைப்பட்டிருக்கிற காரியங்களை இந்த பதினோராவது மாதத்திலே அவர் செய்ய போகிறார். பத்து மாதங்கள் நடைபெறாத நன்மையை இந்த பதினோராவது மாதத்திலே இந்த லெவன்த் அவர்லே கர்த்தர் செய்ய வல்லவராயிருக்கிறார். விசுவாசத்தோடு இந்த மாதத்தை தொடங்குவோம். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார், நன்மை செய்கிறவராக இருக்கிறார். இந்த மாதத்தில் உங்கள் வாழ்க்கையிலும் நம் வாழ்க்கையிலும் நம்முடைய திருச்சபையின் வாழ்விலும் கர்த்தர் நன்மைகளை செய்ய போகிறார். இந்த விசுவாசத்தோடு நம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி ஜெபம் செய்வோம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல கடவுளே, இந்த பரிசுத்தமான காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கின்றோம் சுவாமி. கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆண்டவரே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே பதினோராம் மாதத்தை தொடங்கி இருக்கிற எங்களுக்கு நீ தந்திருக்கிற இந்த நம்பிக்கையின் வார்த்தைக்காக நன்றி செலுத்துகின்றோம். என் வாழ்க்கையில பத்து மாசமும் நன்மையே நடக்கலன்னு ஒருவேளை சோர்ந்து போய் உட்கார்ந்திருப்பார்கள் என்றால், இந்த பதினோராவது மாதத்தில் என் தேவன் ஒரு புதிய நன்மையை எங்கள் திருச்சபை வாழ்விலும் ஆண்டவரே எங்களுடைய இறை மக்கள் வாழ்விலும் செய்ய வல்லவராயிருக்கிறீர். ஆண்டவரே, அந்த ஏழை சிறு பெண்ணுடைய ஐம்பத்தி ஏழு சென்ட் ஆண்டவரே ஒரு திருச்சபையே கட்ட வல்லமை உடையது என்றால், ஆண்டவரே எங்களுடைய விசுவாசம் இன்றைக்கு அற்புதங்களை செய்ய போகிறது என்ற நம்பிக்கையிலே நாங்கள் கடந்து செல்லுகின்றோம். கர்த்தர் நீர் எங்கள் வாழ்க்கையிலே நன்மையானதை செய்யுமாறு உம்மிடத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம் சுவாமி. எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்குமாறு ஜெபிக்கின்றோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, இந்த ஆன்லைன் சர்வீஸ்ல ஆண்டவரே எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, என்ன தேவைகளுக்காக எதிர்பார்ப்புகளாக இந்த காலை வேளையிலே அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, இந்த பதினோராவது மாதத்திலே ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்யுமாறு, கர்த்தர் நன்மையை செய்யுமாறு, இந்த தேசத்தின் பலனை அவர்கள் காண நீர் கிருபை தருமாறு ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, நீர் அற்புதத்தை செய்ய போகிறீர், நீ நன்மையை செய்ய போகிறீர். அந்த நம்பிக்கையிலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமென்.